வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Karna, KARNA EXPRESS YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் காலை நேர வணக்கம். நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே நிற்கிறோன்னு பார்த்தோன்னா நிலக்கல் மலையிலேருந்து ஒரு 500 மீட்டர் முன்னாடி இருக்கிறோம். இங்கே தான் டிராஃபிக் நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆச்சு. இப்போ 500 மீட்டர் முன்னாடி மட்டும்தான். இது வரைக்கும் எந்த ஒரு டிராஃபிக்கும் இல்லை. நல்லபடியாக வந்துட்டோம். இங்கேருந்து நிலக்கல் கிட்ட ரீச் ஆகிட்டோம். இன்னும் ஒரு 500 மீட்டரில் இருக்கிறோம் ஜஸ்ட்டு. பரவாயில்ல, நேற்று இருந்து ஜனங்க எருமேலியிலே 10 மணி நேரம் காத்து இருந்தாங்க. அது இல்லாமல் எருமேலி 50-60 கிலோமீட்டர் முன்னாடி எல்லாரையும் ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் எல்லாருமே பயந்துட்டாங்க. இன்றைக்கி கடவுள் புண்ணியத்தில் ரீச் ஆகிட்டோம். நிலக்கல் இன்னொரு அதிகபட்சம் 500 மீட்டர் தான் இருக்குது. வந்துட்டோம். இப்போ தான் டிராஃபிக்கு வந்து ஸ்டார்ட் ஆகிருக்குது. வரவங்க இப்போ ரெடியாக இருக்க, வண்டி போயினே இருக்குது. நேரம் வந்ததே கடவுள் நம்மளுக்கு கொஞ்சம் புண்ணியம் தான்.
ஓ, ஏசி பஸ் காலியாக போகிறான். 75 ரூபா டிக்கெட்டு. இல்லை, அதுதான் ஒரு ஆள் டெமோ பார்க்கலாம். ஒரு ஆள் கை காட்டினா நிறுத்துறடா பாரு, நிறுத்துறடா, எல்லாம் ஏறிட்டு வேண்டியதுதான். ஏறு, ஏறு, ஜம்ப் பண்ணு, ஜம்ப் பண்ணு.